எல்லாருக்கும் வணக்கம். விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. எது நல்ல உணவு? இந்த பதிவில் அதை பற்றி தான் பேச போகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா, உங்கள் குழந்தை இருக்கு இல்லையா? இந்த பதிவை பார்க்குறவங்க நிறைய பேர்த்துக்கு குழந்தை இருக்கும். ஸோ அந்த குழந்தைக்கு எது நல்ல உணவு எது கெட்ட உணவுன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு சொல்லி கொடுத்துருக்க மாட்டீங்க. ஸ்கூல்லையும் சொல்லித் தர்றது கிடையாது. அப்போ யாருமே சொல்லித் தர்றது கிடையாதுன்னா விளங்கிரும். ஸோ இந்த பதிவில் எப்படி ஒரு காமன் சென்ஸ் பாயிண்ட்லேருந்து ஒரு சின்ன பிள்ளைக்கு முதற்கொண்டு நல்ல உணவை எப்படி ஐடென்டிஃபை பண்ண சொல்லித்தரது. இது சின்ன பிள்ளைக்கு மட்டும் இல்லை, பெரிய பிள்ளைக்கும் அடங்கும். ஏன்னா நிறையா பெரிய பிள்ளைங்களுக்கும் எது நல்ல உணவு எது கெட்ட உணவுன்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியல. நிறைய பேர் இன்னும் களி கஷாயம்லாம் நல்ல உணவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது சமைச்ச உணவுல வேணால் நீங்கள் சாப்பிட்ற பர்கர் பீஸாக்கு வேணால் கொஞ்சம் மேலே இருக்கலாமே தவிர உண்மை அது கிடையாது இல்லை. சிம்பிளாக சொல்லணும்னா, நல்ல உணவா கெட்ட உணவான்னு நீங்கள் முடிவு பண்ணணும்னா நீங்கள் பார்க்க வேண்டிய மொதல் விதி, உயிர் இருக்கா உயிர் இல்லையா? உயிர் இல்லையா? ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா லைஃப் டெட். ஸோ ஒரு உணவு ஒரு டேபிள் மேலே வைக்கிறேன் அப்படின்னா அது நல்ல உணவா கெட்ட உணவா அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மொதல் விதி, அதில் உயிர் இருக்கா உயிர் இல்லையா, இது மட்டும்தான். இது உங்களுக்கு பார்க்க தெரியுதா? ஒரு வாழைப்பழம் இருக்குது, இங்கே ஒரு பர்கர் இருக்குது, ஒரு ஆப்பிள் இருக்குது, இங்கே ஒரு பீஸா இருக்குது, ஒரு மாதுளம்பழம் இருக்குது, இங்கே சிப்ஸ் பாக்கெட் இருக்குது. எதில் உயிர் இருக்குது எதில் உயிர் இல்லை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? முடியும் தானே. ஸோ விதி ஒன்று தான் இயற்கையை பொறுத்த வரைக்கும். எந்தெந்த உணவுல உயிர் இருக்கோ அது உடம்புக்கு நல்லது. எந்தெந்த உணவுல உயிர் இல்லையோ அது உடம்புக்கு நல்லது கிடையாது. உயிர் உள்ள உணவை சாப்பிட்டா உயிர் கிடைக்கும். உயிர் இல்லாத உணவை சாப்பிட்டா நமக்கும் உயிர் இல்லாமல் தான் போகும். ஸோ ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு தான். இந்த ரெண்டு பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ கஷ்டமா கிடையாது. உயிர் இருக்கா உயிர் இல்லையான்னு உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண சொல்லி தரது கஷ்டமா கிடையாது. உயிர் உள்ள உணவை சாப்பிட்டா உயிர் கிடைக்கும்னு நீங்கள் சொல்லி தர்றது கஷ்டமா கிடையாது. செத்து போன உணவை சாப்பிட்டா சீக்கிரமாக செத்து தான் போகுங்கிறத சொல்லித்தரது கஷ்டமா கிடையாது. ஆனால் சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
கிடையாது. ஏன்னா நீங்களே அதை என்ன செஞ்சது கிடையாது, ஃபாலோ பண்ணது கிடையாது, உங்களுக்கும் யாரும் சொல்லித்தரப்பட்டதும் கிடையாது. சரி, பரவாயில்ல, இனிமேலாவது இதை பார்த்து என்ன செஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. அறியாமையில தான் நம்ம எல்லாமே இருக்கோமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அந்த அறியாமையை போக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் கிடைக்கும். ஸோ விஷயம் இதுதான். எப்பப்போல்லாம் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்களோ, எப்பப்போல்லாம் உங்கள் பிள்ளைக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி தரீங்களோ, எப்பப்போல்லாம் உங்கள் பிள்ளைக்கு உணவு தரீங்களோ, அந்நேரம் நீங்கள் யோசிக்க வேண்டியது, இந்த உணவில் உயிர் இருக்கா உயிர் இல்லையா? உயிர் உள்ள பொருட்களை உங்கள் குழந்தைக்கு ஊட்டினீங்கன்னா உங்கள் குழந்தையோட உயிர் அதிகமாகும். உயிர் இல்லாத உணவு உங்கள் குழந்தைக்கு ஊட்டினீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு என்ன ஆகும்? உயிர் இல்லாத தன்மை அதிகமாகும். இதுவும் உங்களுக்கு அடக்கம். நீங்கள் எந்த உணவை சாப்பிட்றீங்களோ அதை பொறுத்து உங்கள் ஆயுளும் முடிவாகும். ஒரு 20% உயிர் இல்லாத உணவை, உயிர் உள்ள உணவை தான் சாப்பிட்றேன்னா ஒரு 20% உயிர் தன்மை கிடைக்கும். 80% உயிர் இல்லாத உணவை தான் சாப்பிட்றேன் அப்படின்னா எது அதிகமாக கிடைக்கும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நல்ல உணவை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு உண்டான சூட்சமம் இது மட்டும்தான். உயிர் இருக்கா உயிர் இல்லையா? உயிர் இருந்தால் நல்லது, உயிர் இல்லைன்னா கெட்டது. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, சமைக்காமல் இருந்துச்சுன்னா நல்லது, சமைச்சா கெட்டது. இவ்வளோதான். இயற்கையை நம்புங்க. இன்னும் இதை வந்து கிளியராக சொல்லணும் அப்படின்னா, every month last week Sunday வந்து ஃபுல்லாக தரோவாக பேரண்டிங்குள்ளே சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி உணவு முறையை மாற்றுறது முதற்கொண்டு அங்கே ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லுவோம். ஸோ யார் யாரெல்லாம் அதை பங்கெடுத்து தன்னுடைய ஃபேமிலியை ஆரோக்கியமாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க, தாராளமாக அதில் பங்கு பெறலாம், கற்றுக்கலாம். நீங்களும் கற்றுக்கிட்டு உங்கள் ஃபேமிலியும் ஆரோக்கியமாக்கி மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச அன்பர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் சொல்லி அவங்களையும் மாற்ற வைக்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஒர்க் ஷாப்புக்கு பதிவு பண்ணுறவங்க பதிவு பண்ணிக்கோங்க. இயற்கையை நம்புங்க. இனிமேலாவது எது நல்ல உணவு எது கெட்ட உணவுன்னு மற்றவங்க சொல்லித்தாங்க. இந்த பதிவை பார்க்குறது டீச்சர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்களுடைய ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இயற்கையை நம்புங்க, பழங்களை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.